அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா பராபரக் கண்ணி. இதனுடைய ஆசிரியர் தாயுமானவர். பராபரக் கண்ணி அப்படின்னு சொன்னா எங்கேயும் எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற இறைவனை வந்து கூறுகின்ற ஒன்று. எல்லாம் வல்ல இறைவனே பராபரனே, என்னை நீ காத்தருள்வாயாக என்று தாயுமானவர் பாடியதாக இந்த பாடல். ஒவ்வொரு பாடலும் இரண்டு இரண்டு அடிகளில் பத்து கன்னிகள் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. இறைவனிடம் தாயுமானவர் வேண்டுகின்றார். என்புருகி நெஞ்சம் இளகி கரைந்து கரைந்து அன்புருவாய் நிற்க அலைந்தேன் பராபரமே. என்னுடைய உள்ளமெல்லாம் உருகி என் துயரினை நீக்க நீ இருக்கின்றாய் என்று உன்னை கரைந்து என் உடல் வருத்தி உன் அருளை நாடி வந்தேன். என்னை காணாது தவிக்க விட்டாய் பராபரனே. பாராயோ என்னை முகம் பார்த்து ஒருகால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் பராபரமே. உலகில் இருக்கின்ற இறைவனே, என்னுடைய முகத்தை பார்த்து என் கவலையை தீர்ப்பேன் என்று உன்னுடைய பவள வாய் திறந்து எனக்கு ஒரு விடை பகர்வாயாக. உள்ளம் அறிவாய் உளப்பறிவாய் நான் ஓர் ஏழை தள்ளிவிடின் மெத்து தவிர்ப்பேன் பராபரமே. உன்னை அல்லாது வேறு யாரும் எனக்கு பற்று கிடையாது. நான் ஒரு ஏழை, நீ என்னை தள்ளி விட்டாய், வேறு எந்த பற்றும் கிடையாது உன்னை தவிர. ஆக என் கவலை தீர்த்து என்னை உன் அன்பராக ஏற்றுக்கொள் பராபரமே. இந்த நாள் சற்றும் இரங்கிலையில் காலன் வரும் அந்த நாள் காக்க வல்லார் ஆர்கான் பராபரமே. நான் துன்பம் வருகின்ற பொழுது என்னை காக்காமல் என்னை யமன் பிடிக்க வருகின்ற பொழுது அப்பொழுது என்னை யார் காப்பாற்றுவார்? நீதான் என் இறைவன் என்று நான் உன்னை விட விட வேறு பற்றின்றி தவிக்கின்றேன். எனக்கு துன்பம் வருகின்ற வேளையில் என்ன காக்க நீ வராமல் இருக்கின்றாய். என் கா கவலையை தீர்க்க நீ முன்வரவில்லை பராபரனே. வாயினால் பேசா மௌனத்தை வைத்திருந்து தாயிலார் போல் தான் தளர்ந்தேன் பராபரமே. வாய் பேச முடிந்தும் மௌனத்தை கடைபிடிக்கின்றேன். தாயில்லாத குழந்தையைப் போல் தவிக்கின்றேன் பராபரனே. தாயாய் என்னை அணைத்து என் கவலையை நீ தீர்க்க வருவாட்டாயா? வித்தின்றி யாதும் விளைவதுண்டோ நின் அருளால், சித்தின்றி ஆங்கலுண்டோ செப்பாய் பராபரமே. இந்த உலகில் எந்த ஒரு செடியானாலும் மரமானாலும் உயிரானாலும் விதை இல்லாமல் வளர்வது கிடையாது. அது உன்னுடைய அருளால், உன்னுடைய திருவிளையாடலால். அப்படி இருக்க என்னை தவிக்க விடுவது முறைதானோ பராபரனே. அல்லும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளும் சுமைகான் பராபரமே. இரவு பகல் அத்துணையும் எனக்கு துணையாக நின்றே உன் அருளையே வேண்டிக் கொண்டிருக்கின்ற உன் பக்தருக்கு சொல்லுகின்ற பொருளாகவும் சொல்லும் கருத்தாகவும் இருக்கின்ற நீ சுமையா இருக்கலாமா பராபரனே? தன்னை அறிந்தால் தலைவனும் பற்றலது பின்னை ஒரு பற்றும் உண்டோ பேசாய் பராபரமே. உன்னை அறிந்த பின் வேறு பற்று எனக்கு கிடையாது. என் துன்பத்தில் இருந்தாலும் உன்னை தவிர பற்றை நான் வேறு நினைப்பது இல்லை பராபரனே.
என் போல் எளியவரும் எங்கெங்கு பார்த்தாலும் உன் போல் வலியவரும் உண்டோ பராபரமே. என்னை போல் எளியவரை எங்கு பார்த்தாலும் உன் வலிமையால் அவரை காக்கின்ற வல்லமையுடைய இறைவனே பராபரனே, என் கவலை தீர்க்காமல் பார்த்து கொண்டிருப்பது நியாயம்தானோ? நீராய் கசிந்துருகு நெட்டுயிர்த்து நின்றேனே பாராத எல்லோ பகராய் பராபரமே. இரவும் பகலும் உன்னை நினைத்து நினைத்து கண்ணீரில் திளைத்து கொண்டு துன்பத்தில் துவண்டு கொண்டு நின்றேனே, உன் கண் திறந்து என்னை பாராமல் எள்ளி நகையாடுகிறாயா பராபரனே? என்ப என்னுடைய துன்பத்தை தீர்க்க உன்னை அல்லாது வேறு யாரும் கிடையாது. என் துன்பத்தை நீக்கி உன் மகளாய் நினைத்து என்னை ஆட்கொண்டு எனக்கு எனக்கு அருளை பொழி பராபரனே. உன் அருளை நாடி வந்திருக்கின்றேன், எனக்கு நீ அருள் புரிவாயாக. என்னை தவிக்க விடுவது சரிதானா? இந்த உலகத்தில் பற்று என்பது வேறு எனக்கு கிடையாது, உறவு என்பது வேறு எனக்கு கிடையாது. அந்த வேளையில் நாம் துயரத்தில் இருக்கின்ற பொழுது நாம் படுகின்ற துயரத்தை தாயாக இருந்து நீ பார்ப்பது முறைதானா என்ற வினாவை எழுப்பி என்னை நீ காப்பாற்றுவாயாக என்று கூறி இந்த பராபரக்கண்ணியை முடித்திருக்கின்றார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், எங்கும் நிறைந்திருக்கின்ற பராபரன் நம்மை காப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு ஊட்டியிருக்கின்றார் தாயுமானவர். நன்றி, வணக்கம்.